ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த காலை வேளையில நாம் Hello Bible டிவி மூலமாக வேதாகம சிந்தையில ஒவ்வொரு நாளும் நாம் நீதிமொழிகளின் புஸ்தகத்தை நாம் சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு நீதிமொழிகள் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், நல்லவன் தன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை வைத்து போகிறான். அருமையான தேவனுடைய ஜனமே, அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். அந்த நல்லவர் யார் என்று சொல்லப்படுகிற நீதிமான் அவன் பிள்ளைகளுக்காக சுதந்திரம் வைத்து போகிறான். சுதந்திரம் என்றால் அதை தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு வைத்து போகிறதான காரியங்கள். நல்லவர் யார்? தேவனுக்கு பயந்து தேவனுடைய பாதையில, தேவனுடைய வழியில, தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றி நடக்கிறவர்கள் தன் பிள்ளையினுடைய பிள்ளைகளுக்கு, தன் சந்ததிக்கு, தன் தலைமுறைக்கு தான் சம்பாதித்த தேவன் கொடுத்த ஆஸ்தியும் சொத்துக்களையும் ஆண்டவர் பூமியிலே ஆசீர்வதித்த கையிட்டு செய்கிற காரியங்கள், நிலங்கள், ஆடு மாடுகள், பூமியிலே எப்படியெல்லாம் ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை கொடுத்து, தேவைகளை கொடுத்து, வீட்டை கொடுத்து, நிலத்தை கொடுத்து, தோட்டத்தை கொடுத்து, இப்படியெல்லாம் ஒரு நீதிமானை ஆண்டவர் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாரோ, அந்த ஆசீர்வாதத்தினுடைய அந்த சொத்தை தனக்கு ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்த எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் அவன் தனக்காக பயன்படுத்துகிறது மாத்திரமல்ல, அதை தன் பிள்ளையின் பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் கொடுத்து விட்டு போகிறான்.
அவர்கள் அதை அனுபவிக்கும்படியாய், அவர்கள் அதனாலே தன் வாழ்வை உயர்த்தி கொள்ளும்படியாய், அதை ஆசீர்வாதமாய் பெற்றுக்கொள்ளும்படியாய் அதை தன் பின் சந்ததிக்கு வைத்து விட்டு போகிறான். நாம் நிறைய வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். பிதாக்களினுடைய ஆஸ்தி பிள்ளைகளுக்கு என்பதை நாம் பார்க்கிறோம். பிதாக்கள் தன் பிள்ளைகளுக்காக ஆஸ்திகளையும் சொத்துக்களையும் சேர்த்து வைக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்து வைக்கிறான் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு சமாதானத்தை வைத்து போகிறார் என்று சொல்லுகிறார். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் சுதந்திரம் அதை பெற்று அப்படியே அந்த பிள்ளைகளுக்கு தான் சம்பாதித்த காரியங்களை வைத்து விட்டு போகிறான். எதை இங்கு அடையாளப்படுத்துகிறது? அங்கே பாவியினுடைய ஆஸ்தி அது நீதிமானின் இடத்திலே போய் சேரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நல்லவர்கள் தனக்கு கொடுத்த கர்த்தரால் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை அழிக்காமல், அதை வீணாக்காமல், அதை பாதுகாத்து அதை தன் பிள்ளைகள் சுதந்தரிக்க வேண்டும், தன் பிள்ளைகள் அனுபவிக்க வேண்டும், தன் பிள்ளைகள் தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நல் காரியங்களை செய்கிறார்கள் தேவனுடைய வார்த்தையின் பிரகாரம். ஆனால் பாவிகளோ அந்த தனக்கு கொடுத்த உண்டான சொத்துக்களையோ ஐஸ்வர்யத்தையோ தோட்டத்தையோ நிலத்தையோ அழிவுக்கு நேராக அழைத்து செல்லுகிறார்கள். வீணாய் ஆஸ்தியை அழிக்கிறார்கள். வீணாய் அதை தேவையில்லாமல் விட்டு விடுகிறார்கள். இப்போ அத பாவிகள் அல்லது நீதிமான் இல்லாதவர்கள் தனக்கு உண்டான காரியத்தை தன் பிள்ளைகள் சுதந்தரிக்க முடியாதபடி, தன் பிள்ளைகள் அதை பெற்றுக்கொள்ளாதபடி அழிவுக்கு நேராக அதை அழைத்து செல்லுகிறார்கள். கர்த்தர் சொல்லுகிறார், நீதிமானோ நல்லவனோ தனக்கு ஆண்டவர் கொடுத்தார் என்று பயபக்தியோடு கூட, இந்த நீதிமான் நல்லவன், கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழியிலே நடக்கிறவன், கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கிறவன், ஆண்டவர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அவர் எப்போதும் ஒரு நீதிமானை ஆசீர்வதிக்கும் போது, வேதத்தில இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும் போது தனிப்பட்ட முறையில கர்த்தர் ஆசீர்வதிக்காமல், நான் உன்னை கொண்டு உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், உன்னை கொண்டு உன் வம்சத்தை ஆசீர்வதிப்பேன், உன்னை கொண்டு உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், நீ பெருகுவாய். ஓ ஆண்டவர் நல்லவர்களுக்கும் நீதிமான்களுக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தத்தினுடைய ஆசீர்வாதம் என்ன? ஒரு தனி ஆளாய் ஆசீர்வதிப்பதில்லை. அவரை கொண்டு அவர் சொல்லுகிறார், நீ உன் பிள்ளைகளையும் எல்லாரையும் ஆசீர்வதிப்பேன். சங்கீதத்துல நாம் வாசிக்கும் போது கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் அவன் மாத்திரமல்ல, அவன் மனைவி, அவன் பிள்ளைகள் எல்லாரும் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். இதுதான் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். முப்பிதாக்களை அழைக்கும் போது ஆண்டவர் முப்பிதாக்களைப் போல நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நீ பெருகுவாய் என்று சொல்கிறார். ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதித்தே உன்னை பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஈசாக்கை பார்த்து எப்படி ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் உனக்கு வரும் என்று சொல்லுகிறார். யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார், ஆபிரகாம் ஈசாக்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு என்ன கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தேனோ, என்ன செய்வேன் என்று சொன்னனோ அதை உனக்கு வாக்களிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஓ நம்முடைய தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் நம்மை ஒருவராய் ஆசீர்வதிப்பதில்லை, நம்மை கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை வைக்கிறார். அதை நீதிமான் நல்ல வழியிலே பயன்படுத்தி, நல்லவர்கள் நல்ல வழியிலே பயன்படுத்தி அந்த சொத்தை அழிக்காமல், ஆஸ்தியை அழிக்காமல், ஆஸ்தியை வீணாய் போக்காமல், தனக்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகள் அதை சுதந்தரித்துக் கொள்ளும்படியாய் சுதந்திரம் மாய் அதை வைத்து விட்டு போகிறார். இந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பயபக்தியோடு கூட ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குகளை பிடித்து கொண்டு பிதாக்களினுடைய ஆஸ்தி பிள்ளைகளுக்கு, அவர்கள் எல்லை, அந்த பூ அந்த எல்லை அவர்களுக்கு என்று சொல்லி. ஆனால் அடுத்த வார்த்தை சொல்ற, நீதிமான் இல்லாதவர்கள் பாவிகள் தன்னுடைய ஆஸ்தியை அழித்து அது நீதிமான் இடத்திலே போய் சேருகிறது. அவர்கள் வீணாய் அதை வீணாய் அந்த சொத்துக்களையும் தனக்கு உண்டான ஐஸ்வர்யத்தையும் அழித்து தன் பிள்ளைகளை சொத்தில்லாமல் அவர்கள் அலைய விடுகிறதையும் பரதேசிகளாய் ஒன்றுமே இல்லாதவர்களாய் விட்டு விடுகிறதை பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நீதிமான்களாய் நல்லவர்களாய் ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை பிடித்து நடக்கும் போதோ அந்த நல்லவன் தன் பிள்ளையின் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வைத்து போகிறான் என்று சொல்லப்பட்டது. அருமையான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் நமக்கு கொடுத்ததான இந்த பூமியில இருக்கிறதான ஐஸ்வர்யங்கள், சொத்துக்கள், வீடுகள், நிலம், தோட்டம், நாம் செய்கிற எல்லா சம்பாதித்த எல்லா சம்பாத்தியமும் அவர் அதற்கு பலனை கொடுக்கிறார். சம்பாத்தியத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறார், சம்பாத்தியத்துக்கு ஞானத்தை கொடுக்கிறார். இவையெல்லாம் நாம் அழிக்காம நாம் அதை பிள்ளையினுடைய பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய், சொத்தை சுதந்திரமாய் ஆண்டவர் கொடுக்கும்படியாய் நமக்கு வழிகாட்டுகிறார். நாம் இதை பின்பற்றி நமக்கு கொடுத்த ஆண்டவர் கொடுத்த ஐஸ்வர்யத்தை நாம் பாதுகாத்து பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு நாம் பாவிகளாய் பாவிகளைப் போல அல்லது நீதிமான் இல்லாதவர்களைப் போல நாம் ஆஸ்தியை அழிக்கிறவர்களாய், சொத்தை அழிக்கிறவர்களாய், வீணாக்குறவர்களாய் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு கர்த்தருக்கு பயந்து நமக்கு கொடுத்த எல்லா காரியங்களிலும் நாம் தைரியமாய் தன் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் ஒப்பு கொடுப்போம். யோபுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவனுக்கு உண்டானது எல்லாவற்றையும் வேலி அடைத்து பாதுகாக்க, உண்டான எல்லா காரியங்களையும் நாமும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடப்போம் என்றால் நல்லவர்களாய் அவருடைய வார்த்தையை பின்பற்றி நமக்கு உண்டான எல்லாவற்றையும் பாதுகாத்து நிலத்தையும் விளைநிலத்தையும் ஆஸ்தியும் சொத்தையும் பாதுகாத்து நாம் நம்முடைய சந்ததிக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்து போக ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் இந்த காலை வேளையில கர்த்தருடைய சமூகத்தில் இருந்த வார்த்தையின் பிரகாரம் நீதிமான் நல்லவன் தன்னுடைய சொத்துக்களை பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு சுதந்திரமாய் வைத்து போகிறான்.
சுதந்திரம் வைத்து வைப்பான் என்ற வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் பெற்றுக்கொண்டு அதை ஆசீர்வதிக்க தேவன் கிருபை செய்யும். நாங்கள் அதை நீர் கொடுத்தீர் என்று நம்பிக்கையில வாழ தேவன் கிருபை செய்யும். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். டிவி நடத்துகிற ஊழியரும் கர்த்தர் ஆசீர்வதி, அற்புதமாய் நடத்தும். உம்முடைய வார்த்தைகளை பிடித்து நடக்க தேவன் கிருபை செய்யும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.